தெரிய ூல தெரியும் யஹூத் எங்க பத்து சேர்றாங்களோ உடனே கிளாஸ் போட்டுருவாங்க என்ன கிளாஸ் போடுவாங்க கபாலா அவங்களோட கபாலா இருக்குது சூனியம் உடனே ஒரு ஆலிம யகுதி ஆலிம கொண்டிருவாங்க பத்து பேரும் சேர்ந்து படிப்பாங்க பாருங்க நீ எங்க செக் பண்ணி பாருங்க சூனியம் தெரியாத இந்த யகுதி உலகத்துல இல்ல சூனியத்தை வெட்டுறதுக்கு அல்லா தந்தது குருவான உலகத்தை ஆள்றதுக்கு அல்லா தந்தது குருவான நாங்க நியமிக்க சகோதர சகோதரிகள் சில ஆயத்துகள் குருவான் இருக்குது சில ஆயத்துகள் குருவான் இருக்குது காலையில் ஓதினா கடையில் எல்லாம் நடந்துடும் காலையில் ஓதினீங்கண்டா மாலையில நடந்துரும் மூசா அலை இஸ்லாம் இருந்து மதியனுக்கு வந்தார் மதியனில் கிணத்திலிருந்து தண்ணி அள்ளி கொடுத்தாங்க ஷாயிப் அலை ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு காலையில் மூசா அலை இஸ்லாத்துக்கு மனைவியும் இல்லை மூசா அலை இஸ்லாத்துக்கு சாப்பாடும் இல்லை மூசா அலை தொழிலும் இல்லை சலாத்துக்கு ஊடும் இல்லை ஒன்றும் இல்லை அந்த மரத்தடியிருந்து என்ன ஓதுறார் தெரியுமா ரப்பி இன்னி லிமா என்ன ஓதுனா சொல்லுங்க ரபி சொல்லுங்க ஃபகீர் முந்தி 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 கல்யாண செட் மா ஷோலை மகள் கல்யாண முடி செட் ஆகிட்டு ஒன்று தொழில் செட் ஆகிட்டு ஊடு செட் ஆகிட்டு ஷோய் வலைசலாத்திர ஊடு எல்லாமே செட் ஆகிட்டு எ பெரிய பொக்கிசத்தை குருவான் சம்பந்திருக்கு தேவை நம்பிக்கை அப்ப குருவான் என்கிறது சாதாரணமான உண்டு நாங்க வெள்ளிக்கிழமை சூறா கவு போதுமே வெள்ளிக்கிழமை சூறா கவு அந்த சூறா கவுப்பில் அந்த கொகை வாசிகள் ஓதின ஒரு துவா ஒன்று இருக்கு அந்த துவாவுடைய பறக்கத்தை என்ன தெரியுமா முன்னூத்தி ஒன்பது வருடம் அல்ல அவர்களை வாழ வச்சா சுரா கவுல முதல் பேஜிலே வரும் எடுத்து பாருங்க சொல்லுங்க ரப்பனா ஆத்தினா மில்ல தூங்கன் ஒஹை இலனா மின் அம்ரினா ஓதினாங்க முன்னூத்தி ஒன்பது வருஷம் தூங்க வச்சு எல்லாம் அலுப்பாட்டின எவ்வளவு எதுக்கறிக்கிறது எல்லாம் எதுலாம் ஹிஸ்டரியில் கேள்விப்பட்டிருக்கீங்களா யாரையாவது உத்தர மீன் புழுங்கி வெளியே விட்டு கடல்ல தாண்டிட்டீங்க நீங்க சொல்லுவீங்க என்ன கடல்ல தாண்டா வெளியே வரையலா கடல்ல தாண்டது மட்டுமல்ல மீன் விழுங்கிட்டு யோசிச்சாங்க இதிலிருந்து வெளியே வரணும் என்ன செஞ்சாங்க பயன்படுத்தி வெளியே வந்தாங்களா துவா என்ன துவா தெரியுமெல்லாம் இருக்கு சொல்லுங்க அவ்ளோ பெரிய இருந்து ஓதுங்க எல்லாம் உங்களை வெளியெடுப்பா எவ்வளோ பெரிய பொக்கிசம் நிறைந்த குரானின் நியமிக்க சகோதரர்களே பெரியவர்களே அதனால் நான் சொல்றான் இந்த குருவான் அவற்றிருந்து இவற்றிற்று இறக்கப்பட்டதல்லும் இந்த குருவான்ல அவங்களுக்கு சந்தேகம் அல்ல என்ன கேட்கிற இந்த குருவான்ல அவங்களுக்கு சந்தேகம் போய் போய் துறக்கல்லி என்ன இவ்வளோ இம்போர்ட்டன் ஆன குருவான் பொக்கெட்டில் இருக்குமா இல்லையா எண்ட வாழ்க்கைக்கு தேவை எங்கட எத்தனை பேர்கிட்ட சொந்த குருவான் கையை தூய் காட்டு நல்லார செய்வாங்களும் கொஞ்சம் தூக்கி காட்டுங்கள் என்னோடய சொந்த குருவான்றி ஃபோன் மாதிரி என்னைகிட்ட எனக்கு ஒரு வாகனம் இருக்குது என் சொந்த குருவான் கட்டாயம் போடு சொந்த குருவான்னு கையில் எடுத்து வச்சுக்கொள்ளும் அதில் எழுதோடும் என் வழிகாட்டி அதுதான் الله كيكران إذ ليونك صندهم أفا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم ساري நீ எவ்வளவு சந்தேகப்பட்டாலும் ஒரு நாள் உங்களுக்கு வரப்போகுது அல்லாட உபதேசம் இது ஒரு நாள் உங்களுக்கு வரப்போகுது எப்படி நாள் தெரியுமா உங்களோட உயிர் தொண்டை குழியை எத்தும் நாள் இதில் ஓம் தும் தொந்துரு அந்த நேரம் இங்க பார்த்துட்டு இருப்பீங்க தொண்ட உயிர் வந்தது பிறகு ஓது என்ன செய்ய அது ஓதையலுமா குருவான் வாழ்க்கையில ஓத கிடைக்கல தொண்டை எத்தியாச்சு அது பிறகு குருவான வாங்க என்ன செய்ய சகோதரர்களே அல்லா சொல்றான் அப்போதான் உங்களுக்கு ஞானம் பிறக்கும் எங்கட வாப்பாடுக்கு இந்த நிலைமை வந்துச்சு எங்கட அம்மாவுக்கு இந்த நிலைமை வந்துச்சு எங்கட அப்பாவுக்கு வந்துச்சு எல்லாம் கபூர்ல இருக்கா செய்யலாம் உண்டு உங்களை விட நாங்க நெருக்கமாக இருப்போம் அப்ப உங்களுக்கு உயிர் பிரி நேரம் மலக்கள் வந்துருவாங்க பக்கத்துல இவ மழக்குல கண்ணுக்கு விளங்குதில்லையே விளங்குதா ஆனா சக்கராத்துல கண்ணுக்கு மலக்கள் விளங்கிடும் அந்த நேரம் அப்படித்தான் அந்த நேரம் வேற கண் பார்வை வந்துடும்